என்னுடைய நெய்வேலி மின்சாரம் எல்லாருக்கும் போகும். நான் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் இருட்டில் கிடந்து கொண்டு எனக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணீர் அவனுக்கு மின்சாரத்தை கொடுக்கிறேன். இது என்னுடைய மாண்பு, என்னுடைய பெருந்தன்மை. இதை நீ என்னை இழிச்சவாயன் என்று கருதக்கூடாது. அதான் இங்க இருக்கிறது. மதிப்பிற்குரிய பெருமகன் ஐயா மம்முட்டி அவர்களிடத்துல கேட்கிறாங்க, சிவகாசியில ஒரு பட்டாசு தொழிற்சாலை வெடிச்சிருது, அதுல முப்பத்தாறு பேர் நாற்பது பேருக்கு மேல காயமுற்றுறாங்க. உடனே அந்த காயமுற்ற மக்களுக்கு மருத்துவ வசதிக்காக இருபது லட்சம் ரூபாயை எடுத்து கொடுத்துறாரு மம்முட்டி அவர்கள். அவருக்கு இங்க ஒன்றும் பெரிய மதிப்பு இல்லை, அவருக்கு ஒன்றும் வியாபாரம் இல்லை. இங்க இருக்கிற பெரிய நடிகர் அளவுக்கு அவருக்கு வியாபாரம் இல்லை, ரசிகர்களும் இல்லை, இந்த நிலத்தை வச்சவர் அதிகமா சம்பாதிக்கவும் இல்லை. ஆனால் இருபது லட்சம் கொடுத்தார். இங்க இருக்கிற எந்த நடிகரும் கொடுக்கல, ரெண்டு லட்சமோ இருபதாயிரமோ கூட கொடுக்கல, ஏன் ரெண்டு ரூபா கூட கொடுக்கல. அவர்கிட்ட போய் பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, நீங்க என்ன திடீர்னு தமிழ்நாட்டுல சிவகாசியில பட்டாசு வெடிச்சதுல காயம்பட்டவங்களுக்கு இருபது லட்ச ரூபாயை உதவிக்கு எடுத்து கொடுத்துட்டீங்களேன்னு. அவன் தான் எனக்கு சோறு போடுறான், அந்த நன்றிக்காக தான் கொடுத்திருக்கேன். அப்படின்னா சிவகாசியில பட்டாசு சுத்தினவன் சோறு போடல, தமிழர் நிலம் போடுது. உங்கள் மண்ணுல உங்கள் மக்களே சொல்றாங்க, பெரிய அறிஞர்கள் சொல்றாங்க, கொப்பரை தேங்காயும் மரவள்ளி கிழங்கும் தான் ஆழ்வள்ளி கிழங்கும் தான் விளையுது, மீதி எல்லாம் என் நிலத்துல இருந்து தான் போகுது. நீங்க மாட்டுக்கறி நாங்க தான் உங்களுக்கு மாடு அனுப்புறோம், அந்த மாட்டுக்கு தண்ணி தவிடு வச்சு புண்ணாக்கு பருத்தி கொட்டை வைக்கிறதுக்காக தண்ணி வேணும்ல, அதுக்கு புல்லு வளர்த்து புடிங்கி போடுறதுக்காக தண்ணி வேணும்ல, அதுக்காவது தண்ணி கொடு. இல்ல, உனக்கு அரிசி நான் தான் தர்றேன், கத்தரிக்காய் வெண்டைக்காய் தக்காளி எல்லாம் நான் தான் தர்றேன், அதை விளைய வைக்கவாத தண்ணி கொடு. இல்ல, நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி அணையை உயர்த்து என்று உச்ச நீர்மட்டத்தை உயர்த்தி தமிழர்களுக்கு தண்ணீரை கொடு என்று கொடுத்துருச்சு உச்ச நீதிமன்றம். ஆனா தண்ணீரை திறந்து விடுது. அது நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி தண்ணீரை உயர்த்துச்சா யாருக்கும் தெரியாது, திறந்துருச்சு கேரள அரசு. இப்போது நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி தண்ணீரை உயர்த்து சொன்னதற்காகவே அது மணல்களையும் அதையும் கொண்டு போய் கொட்டி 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 அந்த அணையை உயர்த்தி கொண்டு வருகிறது. அணையின் மட்டத்தை, தரை மட்டத்தை உயர்த்துகிறது.